அற்புதங்களின் மர்மம். பல்வேறு பக்தர்களின் வாழ்க்கையைப் பற்றி ஏராளமான கதைகள் கூறுகின்றன. உதவிக்கான அனைத்து கதவுகளும் மூடப்பட்டிருந்தபோது, அன்புக்குரியவர்கள் அவர்களை புறக்கணித்தபோது அல்லது அவர்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் சிக்கியபோது கடவுளின் பிரசன்னத்தையும் உதவியையும் சித்தரிக்கின்றன. அத்தகைய ஒரு கதை கிருஷ்ணரின் தீவிர பக்தரான நர்சி பகத்தின் கதை. அவரைப் பற்றி நர்சி பகத்தின் பேத்தியின் திருமணத்தில் கிருஷ்ணரே அரிசி நிரப்பும் சடங்கைச் செய்ததாகக் கூறப்படுகிறது. இதுபோன்ற கதைகளை படித்த பிறகு தர்க்கரீதியான மனம் கொண்டவர்கள், இதெல்லாம் முட்டாள்தனம். அப்படி ஒரு விஷயம் எப்போதாவது நடக்குமா? என்று கேட்பார்கள். இதற்கிடையில் சிலர் இது உண்மை என்று நம்புகிறார்கள். கடவுள் தாமே தோன்றி தனது பக்தர்களுக்கு உதவுகிறார் என்று நினைத்து, கடவுள் தங்கள் அழைப்பின் பேரில் ஓடி வந்து அவர்களுக்கு உதவுவார் என்று கற்பனை செய்கிறார்கள். எனவே யார் சொல்வது சரி என்பதை புரிந்துகொள்வோம். இதை ஒரு கதையின் மூலம் ஆராய்வோம். கடவுளின் உதவும் தோற்றம் என்ன? ஒரு கிராமத்தில் கிருஷ்ண பக்தர் ஒருவர் வசித்து வந்தார். அவர் தினமும் கோயிலில் கிருஷ்ணரை வழிபட்டார். ஒரு முறை ஒரு துறவி கிராமத்திற்கு வந்தார். அவர் ஒவ்வொரு மாலையும் கிராம மக்களுக்கு கடவுள் தனது பக்தர்களை பாதுகாக்க வருவது பற்றிய புராணக் கதைகளை சொல்வார். அத்தகைய கதைகளில் நரசி பகத், சந்த் நாம்தேவ், யானை விஷ்ணு பக்தரின் கதை மற்றும் பக்தர் பிரஹ்லாதரின் கதை ஆகியவை அடங்கும். அந்தக் கதைகளைக் கேட்ட கிருஷ்ண பக்தர், தனக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்தால் கடவுள் தனக்கு உதவுவார் என்று முழுமையாக நம்பினார். அவர் தனது நம்பிக்கையை சோதிக்க முடிவு செய்தார். அவர் காலவா மலையை நோக்கி நடந்து சென்று, அதன் முகட்டில் நின்று, கடவுளிடம், ஓ கடவுளே, இன்று என் உயிர் உங்கள் கைகளில் உள்ளது. நான் இந்த மலையிலிருந்து குதிக்கப் போகிறேன். என் பக்தி உண்மையிலேயே உண்மையாக இருந்தால், நீங்கள் பிரஹ்லாதனை காப்பாற்றியது போல் என்னை காப்பாற்றுங்கள். என் உயிர் இப்போது உங்கள் கைகளில் உள்ளது என்று கூறினார். அப்போது ஒரு மேய்ப்பன் கடந்து சென்றான். அவன் ஓடிவந்து அவனை பின்வாங்கத் தொடங்கினான். அவன், நீ என்ன முட்டாள்தனம் செய்கிறாய்? நீ பைத்தியமா? உனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, உனக்கு சிறு குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களைப் பற்றி யோசித்து பாருங்கள் என்றான். ஆனால் பக்தர் அதை நம்ப மறுத்துவிட்டார்.
அவன், இல்லை, இன்று நான் கடவுளை சோதிக்க வேண்டும். நான் அவரை இரவும் பகலும் வணங்கி வருகிறேன், அவர் என்னை காப்பாற்ற வர வேண்டும் என்றான். அற்புதங்களின் மர்மம். பல்வேறு பக்தர்களின் வாழ்க்கையைப் பற்றி ஏராளமான கதைகள் கூறுகின்றன. உதவிக்கான அனைத்து கதவுகளும் மூடப்பட்டிருந்தபோது, அன்புக்குரியவர்கள் அவர்களை புறக்கணித்தபோது அல்லது அவர்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் சிக்கியபோது கடவுளின் பிரசன்னத்தையும் உதவியையும் சித்தரிக்கின்றன. அத்தகைய ஒரு கதை கிருஷ்ணரின் தீவிர பக்தரான நர்சி பகத்தின் கதை. அவரைப் பற்றி நர்சி பகத்தின் பேத்தியின் திருமணத்தில் கிருஷ்ணரே அரிசி நிரப்பும் சடங்கைச் செய்ததாகக் கூறப்படுகிறது. இதுபோன்ற கதைகளை படித்த பிறகு தர்க்கரீதியான மனம் கொண்டவர்கள், இதெல்லாம் முட்டாள்தனம். அப்படி ஒரு விஷயம் எப்போதாவது நடக்குமா? என்று கேட்பார்கள். இதற்கிடையில் சிலர் இது உண்மை என்று நம்புகிறார்கள். கடவுள் தாமே தோன்றி தனது பக்தர்களுக்கு உதவுகிறார் என்று நினைத்து, கடவுள் தங்கள் அழைப்பின் பேரில் ஓடி வந்து அவர்களுக்கு உதவுவார் என்று கற்பனை செய்கிறார்கள். எனவே யார் சொல்வது சரி என்பதை புரிந்துகொள்வோம். இதை ஒரு கதையின் மூலம் ஆராய்வோம். கடவுளின் உதவும் தோற்றம் என்ன? ஒரு கிராமத்தில் கிருஷ்ண பக்தர் ஒருவர் வசித்து வந்தார். அவர் தினமும் கோயிலில் கிருஷ்ணரை வழிபட்டார். ஒரு முறை ஒரு துறவி கிராமத்திற்கு வந்தார். அவர் ஒவ்வொரு மாலையும் கிராம மக்களுக்கு கடவுள் தனது பக்தர்களை பாதுகாக்க வருவது பற்றிய புராணக் கதைகளை சொல்வார். அத்தகைய கதைகளில் நரசி பகத், சந்த் நாம்தேவ், யானை விஷ்ணு பக்தரின் கதை மற்றும் பக்தர் பிரஹ்லாதரின் கதை ஆகியவை அடங்கும். அந்தக் கதைகளைக் கேட்ட கிருஷ்ண பக்தர், தனக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்தால் கடவுள் தனக்கு உதவுவார் என்று முழுமையாக நம்பினார். அவர் தனது நம்பிக்கையை சோதிக்க முடிவு செய்தார். அவர் காலவா மலையை நோக்கி நடந்து சென்று, அதன் முகட்டில் நின்று, கடவுளிடம், ஓ கடவுளே, இன்று என் உயிர் உங்கள் கைகளில் உள்ளது. நான் இந்த மலையிலிருந்து குதிக்கப் போகிறேன். என் பக்தி உண்மையிலேயே உண்மையாக இருந்தால், நீங்கள் பிரஹ்லாதனை காப்பாற்றியது போல் என்னை காப்பாற்றுங்கள். என் உயிர் இப்போது உங்கள் கைகளில் உள்ளது என்று கூறினார். அப்போது ஒரு மேய்ப்பன் கடந்து சென்றான். அவன் ஓடிவந்து அவனை பின்வாங்கத் தொடங்கினான். அவன், நீ என்ன முட்டாள்தனம் செய்கிறாய்? நீ பைத்தியமா? உனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, உனக்கு சிறு குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களைப் பற்றி யோசித்துப் பாருங்கள். என்றான். ஆனால் பக்தர் அதை நம்ப மறுத்துவிட்டார். அவன், இல்லை, இன்று நான் கடவுளைச் சோதிக்க வேண்டும். நான் அவரை இரவும் பகலும் வணங்கி வருகிறேன், அவர் என்னை காப்பாற்ற வர வேண்டும் என்றான்.